சோமங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தொடர் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை அமைச்சர் தா மோ அன்பரசன் பங்கேற்று வழங்கினார், குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சோமங்கலம் ஊராட்சியில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவருமான படப்பை ஆ மனோகரன் தலைமையில் நடைபெற்றது, இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் பங்கேற்று தளபதி 72 வெற்றி கோப்பையை பரிசுகளாக வழங்கினார், இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் ப அறிவொளி, ஜமீர், ரா தீபக் ராஜ், மாசி பிரகாஷ், ஆடலரசு, இளைய பாரதி, எல் சுதாகர், இரா குமரவேல், சே பார்த்திபன், பி பாலாஜி, சையது, ரமேஷ் ஆகியோர் வரவேற்று சால்வை அணிவித்தனர், இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவரும் நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவருமான மு சுப்பிரமணி, சோமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கியம் ஜெயபால், இரா குமரவேல் ஆகியோர் பங்கேற்றனர்.
லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே, போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளர்ந்தவனே, பொய்யர்கள் முகத்திரையை கிழிக்க பிறந்தவன், தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே.
குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் கடந்த 9ஆம் தேதி துவக்கி இன்று 30ஆம் தேதி வரை மிகச்சிறப்பாக நடைபெற்றிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டியினுடைய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு தம்பி அறிவொளி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய அவைத்தலைவர், நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அருமை சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே, சோமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமை சகோதரர் ஜெயபால் அவர்களே, நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அருமை சகோதரர் அன்பழகன் அவர்களே, மாவட்ட சிறுபான்மை அணியினுடைய துணை அமைப்பாளர் அருமை நண்பர் ராயப்பா அவர்களே, ஒன்றிய இளைஞரணி மாணவர் அணி நிர்வாகிகள் தம்பி கவி பாரதி, தம்பி இளைய பாரதி அவர்களே, தம்பி குமரவேல் அவர்களே, தம்பி பிரகாஷ் அவர்களே, தம்பி பார்த்திபன் அவர்களே, தம்பி பாலாஜி அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் தம்பி ஞானம் அவர்களே, கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய ஜோசப் அவர்களே, அன்பிற்குரிய கணேஷ் பாபு அவர்களே, அன்பிற்குரிய எல்லப்பன் அவர்களே, அன்பிற்குரிய சுரேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ட நம்முடைய நடுவர் பெருமக்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற விளையாட்டு வீரர்களே, பத்திரிகை துறை, ஊடகத்துறை, காவல்துறையை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த கிரிக்கெட் போட்டியினை நம்முடைய இளைஞரணி மாணவரணி சார்பில் தம்பி அறிவொளி அவர்கள் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இளைஞர்களை எல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே இந்த விளையாட்டுப் போட்டியினை ஆட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக கடந்த 9ஆம் தேதி துவங்கி இன்று நிறைவு நாளாக இந்த போட்டியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்திய தம்பி அறிவொளி அவர்களுக்கும் அவர் உள்ளிட்ட இளைஞரணி மாணவரணி நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒன்றிய கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மிகுந்த உற்சாகத்தோடு இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் பங்கேற்று விளையாடியதை பார்க்கும்போது நாங்களும் உங்கள் வயதிலே இல்லையே என்ற ஒரு ஏக்கம் எங்களுக்கு இந்த நேரத்திலே. நாங்கள் அந்த காலத்தில் நாங்களும் விளையாடி இருக்கிறோம் படிக்கும்போது, படிக்கின்ற காலகட்டத்திலே. ஆக அந்த நினைவுகளோடு தான் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு final, semi final, final match ரெண்டையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உள்ளபடியே நம்ம தம்பிகள் பார்க்கும்போது மிகச்சிறப்பாக அது பந்து வீசிய அணியாக இருந்தாலும் சரி, பேட்டிங் செய்த அணியாக இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக அந்த விளையாட்டு வீரர்கள் எல்லாம் பார்க்கும்போது எதிர்காலத்திலே நம்முடைய பகுதியிலும் ஒரு தோனி உருவாகுவார் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு நிரம்ப இருக்கிறது. நல்லா இருந்துச்சு அந்த பவுலிங்லாம் பார்க்கும்போது மிகச்சிறப்பான அளவில் அந்த பந்து வீச்சுகள் எல்லாம் இன்றைக்கு காணக்கூடிய அந்த வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். ஆக அந்த விளையாட்டில் பங்கேற்று மிகச்சிறப்பாக விளையாடி இருக்கின்ற அந்த வீரர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எதிர்காலத்தில் நீங்கள் இந்த துறையிலே இந்த விளையாட்டிலே இன்னும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று என்னுடைய ஆசையை என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்திட விரும்புகிறேன். ஆக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து நடத்துவதற்கு காரணம் இளைஞர்களெல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய வகையில் அந்த பணியினை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அது விளையாட்டுப் போட்டிகளில் மட்டுமல்ல, ஏழை எளியவர்களுக்கு உதவுகின்ற அந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு காலையிலே படப்பில் சுமார் ஒரு 60 பேர் இன்றைக்கு இரத்த தானம் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சியும் இன்றைக்கு காலையிலே நடைபெற்றது. ஆக தொடர்ந்து இந்த இயக்கத்தை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு மக்களுக்காக என்றைக்கும் பணியாற்றக்கூடிய இயக்கம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு விளையாட்டுத்துறை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் தளபதி உதயநிதி அவர்களுடைய தலைமையிலே மிகச்சிறப்பான அளவில் இந்தியாவிற்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக இன்றைக்கு இந்த துறை இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிக பெருமைக்குரிய செயல், போற்றுதலுக்குரிய செயல். ஆக இந்த ஆட்சியை பொறுத்தவரை இது இளைஞர்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி என்ற அந்த செய்தியை மட்டும் இங்கே நான் சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.